திருமாலே, உலகையே காத்திருளும் வைகுண்ட வாசனை, தமக்கு தெரியாததென்று எதுவும் இல்லை. ஆகையால் எனக்கு உத்தரவு கொடுங்கள். நான் பூமிக்கு வந்த வேளை முடிந்துவிட்டது. இங்கு நடக்கக்கூடியவை அனைத்தும் அன்று விதிக்கப்பட்டவைதானே. அதை உருவாக்கியதே தாங்கள்தான் திருமாலே. இங்கு நடக்க உள்ள அனைத்தும் நன்றாகவே நடந்தது, நன்றாகவே முடியப் போகிறது. தாங்கள் வருவதற்கு முன்னால் நான் வைகுண்டம் செல்ல வேண்டும். தங்கள் வருகைக்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். உங்கள் வருகைக்காக காத்திருக்க வேண்டும். அங்கு தம்முடைய வருகையை எதிர்பார்த்த காத்திருக்கும் அம்மா லட்சுமிக்கு உதவி செய்ய வேண்டும். இனி மனித மோகத்தை விட்டு அனைத்து உணர்வுகளையும் கடந்து வாருங்கள் பிரபு. உங்களுடைய இந்த சேவகனை செல்ல விடுங்கள். என் கடமையை செய்ய அனுமதியுங்கள். உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு பிடிவாதமாக அமர்ந்திருப்பவன் பிரபு ராமருடைய தம்பி லட்சுமணன் மட்டுமல்ல, அந்த திருமாலின் சேவகன் இந்த ஆதிசேடனும் கூடத்தான்.
Ramayanam Ramayanam.